நம்ம ஊர் திருவிழாவுக்கு போட்ட கோலத்தை தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம எப்போதும் போல் நார்மலாக ஒரு 2 முக்கோணத்தை போட்டு ஆரம்பித்தோங்க. இந்த ரங்கோலியை பொறுத்த வரைக்கும் நம்ம போடுறது தான் கோலம். கைக்கு வந்த டிசைன் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்படி டெக்கரேட் பண்ணுறோமோ அதை பொறுத்து தாங்க டிசைன் நல்லா வரும். அதனால 2 முக்கோணத்தை போட்டுட்டு சுற்றி இதே மாதிரியே வளைவு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம். இது எதுவுமே நம்ம முன்னாடியே பிளான் பண்ணது இல்லைங்க. அப்போதைக்கு என்ன தோணுதோ அப்படியே போட்டுட்டு இருக்க வேண்டியதான். இப்போ ஃபுல்லாகவே எல்லா சைடும் அவுட்டர் லைன்லாம் போட்டுக்குவோம். உள்ளே வந்து எந்த டிசைன் ஒர்க் எதுவுமே கொடுக்க வேண்டாம். ஏன்னா உள்ளே வந்து நம்ம கலர் தான் கொடுக்க போகிறோம். அதனால வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு அவுட்டர் லைன்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம கலர் கொடுத்துக்கலாம். இப்போ சுற்றிலும் நம்ம போட வேண்டிய டிசைன்ஸ் வந்துட்டு ஓரளவுக்கு போட்டாச்சு. அடுத்து அதுக்கு மேலே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது தான் ஒரு ரவுண்டை போட்டுடுவோம், அதுக்கப்புறம் ஏதாவது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரவுண்டை போட்டு அதில் ஒரு பூவை வந்து இன்சர்ட் பண்ணியாச்சு. இப்போ ஓரளவுக்கு எல்லாமே போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் சரி போதும், அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு கலர் அடிக்க ஆரம்பிச்சாச்சு. எப்போவுமே கலர் வந்து ஒரு லைட் கலர் கொடுத்தீங்கன்னா ஒரு டார்க் கலர் அப்படி கொடுக்கும்போது ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும். Dark green, red, yellow, maroon, pink இது மாதிரிலாம் கொடுக்கும்போது நம்ம கோலம் அப்படியே டிஃப்ரெண்ட்டாக தெரியும். ஃபர்ஸ்ட் வந்து எல்லோ கொடுத்தேன், அப்புறம் ஒரு ரெட்டு கொடுத்தேன், இப்போ வந்து க்ரீன் கொடுத்துட்டு இருக்கேன். நைட்டு கிட்டத்தட்ட ஒரு 11:30க்கு இருக்கும் அப்போ போட்ட கோலங்க. ஏன்னா விடிய காலைல 4 மணிக்கு, ஒரு 3லேருந்து 4 மணிக்கு தேர் வரும். நம்ம சீக்கிரமே போட்டு படுத்துட்டா அதுக்குள்ளே வண்டியெல்லாம் போய் அழைச்சிருவாங்க அப்படிங்கிறதுனால 11:30க்கு போட்ட கோலங்க. ஒரு தூக்கம் தூங்கி எழுந்திருச்சு அதுக்கப்புறம் தாங்க கோலம் போட்டேன். கோலம் போட்டு கொஞ்ச நேரத்துலயே தேர் வந்துருச்சு. ஏன்னா ஹெல்ப் பண்ணுறதுக்கெலாம் ஆள் இல்லை, நம்மளாவே போட்டோம். அதனால தான் அவ்வளோ நேரம் ஆச்சு. இப்போ டபுள் கலரில் வந்துட்டு ஆப்போசிட் ஆப்போசிட் கலரில் வந்து கொடுத்துக்கலாம். ப்ளூவும் ரெட்டையும் அப்படியே ஆப்போசிட்டில் வந்து கொடுத்து எடுத்தாச்சு. ஏன்னா ரொம்ப எனக்கு பொறுமை பத்தலாங்க, அதனால கைக்கு வந்த மாதிரி அடிச்சு விட்டேன். கலர் கோலம்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பொறுமையாக போடுவோம் கலர் அடிக்கிறது. ஏன்னா அதை மட்டும்தான் நமக்கு கொடுப்பாங்க. இப்போ நம்மளா போடும்போது தான் தெரியுது அதோட கஷ்டம் என்னன்னு. அது ஈஸியாக தான் இருக்குது, இருந்தாலும் ஒரு 4 பேர் சேர்ந்து போடுறதுக்கும் தனியாக போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இப்போ வந்து அவுட்லைன்லாம் அந்த கலர் பொடி அலைஞ்சிருக்கும், அதனால அவுட்லைன் கொடுத்துட்டு இப்போ வந்து டெக்கரேஷன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து நம்ம போட்ட கோலத்துக்கு எல்லாத்துக்குமே அவுட்டர் லைன் வந்து டார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நம்ம கலரும் கோலமும் நல்லா அட்ராக்டிவாக பளிச்சுன்னு தெரியும். ஆக்சுவலாக இது ஃபுல்லாகவே நைட்டில் எடுத்தது, அதனால இந்த மாதிரி தெரியுது. பகலில் எடுத்திருந்தோம்னா சூப்பராக இருந்திருக்கும். இப்போ வந்து ஃபுல்லாகவே அவுட்லைன் கொடுத்து முடிச்சாச்சு ஓரளவுக்கு. இப்போ இதில் வந்து என்ன டிசைன் கொடுக்குறோமோ அதை கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். உள்ளே வந்து ஒரு ரவுண்ட் போட்டுக்கிட்டேன். அப்புறம் அந்த மூளை மூளை ஒரு கோடு மாதிரி இழுத்துக்கிட்டேங்க. அதே மாதிரி அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத அப்போதைக்கு என்ன தோணுதோ அதுதான். அதே மாதிரி இந்த கோலமாவை பொறுத்த வரைக்கும் அரிசி மாவை ஆட் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா அது அப்படியே தண்ணியில் போடும்போது ஊறி போயிடும். அதனால மேக்ஸிமம் இது மாதிரி கிராண்டாக போடும்போது அரிசி மாவு வந்து கலந்து போடாதீங்க, வெறும் கோல மாவு மட்டும் கலந்து போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து இப்போ வந்து சின்ன சின்னதாக உள்ள டெக்கரேஷன்லாம் கொடுத்துக்கலாம். நம்ம போடுற கோலத்தை விட உள்ளே கொடுக்குற டெக்கரேஷன் தான் நம்ம கோலத்தையே அப்படியே எடுத்து காமிக்கும். இப்போ வந்து ஓரளவுக்கு ஒரு 2 லேயர் முடிச்சாச்சு. அடுத்து தேர்ட் லேயருக்கு என்ன டிசைன் போடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்து அதுக்கும் இப்போ ஏதோ ஒரு மனசில் தோணுனதை போட்டு முடிச்சாச்சுங்க.
இதே மாதிரி சுற்றி இருக்க எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். அதாவது ரெண்டு நாட் மாதிரி போட்டுட்டு அதில் வந்து இப்போ வந்துட்டு அந்த மேலே இருக்கிற கார்னரோட சேர்த்து இந்த டாட் டாட்டையும் சேர்த்து வச்சுக்கலாம். அப்போ தான் அப்படியே கனெக்ட் பண்ண மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரொம்ப இதில் நீங்கள் என்ன டிசைன் வேணாலும் கொடுத்துக்கலாம். இது எனக்கு தோணுனதை நான் அப்படியே கொடுத்தேன். இதே மாதிரி சுற்றி இருக்க எல்லா இடத்துக்கும் இதே மாதிரி வந்து டிசைன் கொடுத்துக்கோங்க. ஒரு இதில் என்ன கொடுக்குறீங்களோ அதே இது வந்து எல்லா சைடுமே கொடுத்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப அழகாக இருக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குல்ல. அடுத்து லாஸ்ட்டாக இருக்கிற அந்த பூக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னா சின்ன சின்னதாக ஒரு கிராஸை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிராஸ் போட்டு அதுக்குள்ளே ஒரு ரவுண்டு போட்டு விட்டோம். நல்லா டெக்கரேஷன் இது வீடியோவில் பார்க்குறத விட நேரில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது இப்படியே பார்த்தா நல்லா இல்லையே, இதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராஸை போட்டு முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே ஒரு அவுட்லைனை கொடுத்தாச்சுங்க. அவுட்லைனும் அப்படியே இருந்தால் நல்லாவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு டிசைனை கொடுத்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ரங்கோலியை பொறுத்த வரைக்கும் நம்ம மனசுல என்ன தோணுதோ அது எல்லாத்தையும் அப்படியே எல்லா சைடும் செஞ்சுட்டே வந்தோம்னா அவ்வளோதாங்க ரங்கோலி. நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு என்னெல்லாம் டிசைன் தோணுதோ அடுத்தடுத்து என்ன கொடுக்கணும்னு தோணுதோ அதே மாதிரி கொடுத்துட்டே வந்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். கலர் கொடுக்கறது கொடுத்தாலும் ஓகே, கலர் கொடுக்காம நீங்கள் வந்துட்டு வெள்ளை மாவுலேயே இதே மாதிரியே செய்யலாம். சூப்பராக இருக்கா? கடைசியாக ஓரளவுக்கு வந்து இப்போ ஃபினிஷ் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, கம்ப்ளீட்டாக நம்மளுடைய ஊர் திருவிழாவுக்கு ரங்கோலி ரெடி ஆயிடுச்சு. உங்களோட மனசுக்கு என்னெல்லாம் தோணுதோ, நீங்கள் இதுதான் இல்லை, ஒரு 3 லேயர் தான் நான் கொடுத்துருக்கேன். இதை விட நீங்கள் பெருசாகவும் கொடுத்துட்டே போகலாம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பெருசாக கொடுத்துட்டு போகிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து உங்களுடைய கோலம் ரொம்ப பெருசாக தெரியும். நீங்கள் இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு போடும்போது சின்னதாக போட ஆரம்பிக்காதீங்க, பெருசாக போட ஆரம்பிங்க. அப்போ தான் சீக்கிரமாக போட்ட மாதிரி இருக்கும், உங்கள் கோலம் பெருசாகவும் தெரியும். நீங்கள் குட்டியாக போட ஆரம்பிக்கும் போது குட்டி குட்டியாக தான் வருமோ தவிர கோலம் பெருசாகவே இருக்காது, சின்னதாக தான் இருக்கும். எப்போதுமே ஒரு திருவிழா வீட்டில் ஃபங்க்ஷன்னா பெருசாக போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.